வயலுக்குள்ள வந்து நண்டு பிடிச்சி ரசம் வைக்க போகிறோம். என்ன நண்டு தான் வந்து ரசம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். போதியா போதியா நண்டு ஒன்று போதியா அஞ்சு வாரியா தண்ணிக்குள்ள வைக்கிறந்துச்சு பிடிச்சிட்டே வந்தேன். ஏ ஓடுது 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 ஓடுது.
அந்த இருக்க பக்கத்தில் தண்ணி கிடக்கும்.
ஏ பெரிய நண்டியா கடிச்சிருச்சு. தடி தக்காளியை போட்டுக்கிறோம். என்ன
திறந்து பார்த்தா தானே தெரியும் நல்லா குடிச்சாலே.
ஆமாம் இருக்கேன்
குடிக்கிற மாதிரி குடிக்கிற மாதிரி.
வேறு லெவல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து வயலுக்குள்ள வந்து நண்டு பிடிச்சி ரசம் வைக்க போகிறோம். வாங்க போய் பிடிக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து வயலுக்குள்ளே நிறையா நண்டு தெரியும். அப்படின்னா கம்மாய்க்குள்ள இறங்கி பிடிக்கலாம். அங்கிட்டு இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஆற்றுல போயிட்டு பிடிக்கலாம்.
அப்படி இல்லைன்னா ஆற்றுக்கு போவோம், ஆற்று இல்லைன்னா கடலில் போவோம், கடல்ல இல்லைன்னா
மொத்தம் நாட்டு நண்டு வேணும். நாட்டு நண்டு தான் வந்து ரசம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
எந்த நாட்டு நண்டு?
வாங்க பிடிக்கலாம். ஆ நம்ம நாட்டு நண்டு கடல் நண்டு இல்லாமல் நம்ம கம்மா நண்டு வயல் நண்டு அதான் ஒன்று.
எந்த நாட்டு நண்டு? அதான்டா, எந்த நாட்டில் உள்ள நண்டு?
உள்ளே போய் பிடிக்கலாம் வாங்க.
ஆமாம்,
நண்டு வைக்கிறதுக்கு என்ன எடுத்துட்டு வந்தேன்?
இந்த பை இருக்குது, பை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இந்த பைய எடுத்துக்கு வந்திருக்கேன்.
அதை பிடிச்சி
அதுல போயிருமே, நான் பிடிச்ச நண்டவன்
ஆ போகாது. ஏன் காமிங்க.
போயிடும். விட்டுற விட்டுற.
இதுதான் நம்மளோட வெற்றி கொடி.
இந்த இருங்க. இந்த ஃபஸ்ட்டு நண்டு சின்ன நண்டாக பிடிச்சிருக்காங்க யாரு.
அதை வந்து நம்ம திருப்பி கம்மாய்க்கிலே விட்டுருவோம்.
இந்த மாதிரி நண்டு சின்ன நண்டு தான் வந்து ரசம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் பெரிய நண்டோட.
இந்த ஓடுவாரு.
ஏ கொக்கு இப்போ சூப்பராக வரந்துச்சு, எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். எனக்கு அவ்வளோ உட்காந்துருந்துச்சு. ஏ மாடலை வரிக்குமியா, அவர் சேப்பு சட்டை வேறு போட்டிருக்கா.
ஐயா ஐயா, நாய் பாரு, விளையாடு பாரு. இருக்குன்னு சொன்னேன், இருக்குன்னு சொல்லல.
இருக்கலாம்.
தண்ணி ஓடுது யானை.
அதான் தெரியும்.
ஓடு.
தண்ணிக்கு காலு முளைச்சா ஓடுது.
ம்
அங்கே வார் மாடு போற மாதிரி நீந்தி நீஞ்சி.
ஆ
நீங்க திருப்பிட்டீங்களே.
மாடு வந்து கலக்கிடுச்சு தண்ணி, அதனால ஒழுங்கா தெரிய மாட்டேங்குது. நாங்கள் பொந்துக்களை கையாடி பிடிப்போமா?
வேற வழி இல்லை, நீ அப்படித்தான்.
வேறு வழி இல்லை, அதை தான் பண்ணணும். ஆ எங்க ஆத்தாடி நட்டு செத்து போய் கிடக்கு.
நண்டு
சரியா
அதெல்லாம் செத்து போச்சு, செத்து சுடுகாடுக்கு போயிடுச்சு அதெல்லாம்.
நண்டோட எலும்பு கொடு. இதாருங்க செத்து விரைச்சிருச்சு.
ஆமாம், ஆராய்ச்சி பண்ண வந்திருக்காரு.
ஆனால் எத்த தாண்டி இருந்திருக்குன்னு அருவி. போதியா போதியா நண்டு ஒன்று போதியா அஞ்சு வாரியா செடிக்கல வெட்டியா முடிச்சிட்டேன். மக்கள் எஞ்சு பாருங்க, ஒரு நண்டு அழகாக தண்ணிக்குள்ளே வைக்கிறந்துச்சு, பிடிச்சிட்டேன் என்ன சின்ன நண்டு. எங்க பைய பை பையங்க நான் பிடிச்சி விட்டான் சொல்லு.
களவாணி பயலுகளா. இந்தப்பா வீட்டில் போடு.
வேற லெவல். இதே மாதிரி தண்ணி வாட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக பிடிக்கலாம்.
ஆமாப்பா,
இந்த மாதிரி மட்டையிலக்கெல்லாம் கிடைக்குங்க. மட்டையிலேருந்து பார்த்தா தெரியும். இதுக்கு இழுத்து பார்ப்போம். அதுதான் இல்லை காணு. இந்த மாதிரி தண்ணிக்குள்ள மட்டை கிடந்துச்சுன்னா அதுக்குள்ளே இருக்கும் நண்டு. இல்லை ஒரு மட்டை கிடக்கு, இந்த மட்டையை தூக்கி பார்ப்போம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நண்டு இருக்கும்.
மீனை பிடிங்க.
ஏ பெரிய நண்டியா? கடிக்குது கடிக்குது கடிக்குது. கடிச்சிருச்சு. தடி
பர்ஃபார்மன்ஸ் ஓவரா கொடுக்குறேன்.
இல்லை, சரியான கடியை கடிச்சு பிடிச்சியா? சரிங்க, கையில் நல்லா வந்து நறுக்கும் கடிச்சு பிடிச்சி.
நான் அப்படிதான் சொல்லுவேன்.
இந்த
அதெல்லாம் நடிப்பு.
என் கையில பிடிக்காம போடுறா.
ஏ கடிச்சுக்கு ரெண்டு பக்கம் தான் கொஞ்சம் அத்தை பாருங்க, அதை கடிச்சது.
மீன் இதில் வந்தால் வெட்டி போடலாம்ல.
ம் மீன் இருக்கா? நிற்கிதா? எங்கே அந்த அருவா குடியா?
இந்த
இந்த மட்டை கலத்தி போடாம பார்த்துங்க, அதுக்குள்ள மீனை வெட்டிட்டு வந்தார். இதை எடுத்து பாருங்க.
இருக்குமே,
நீ வந்து நீனே எடுத்து பாரு.
ம் ம் கேமராமேன் அந்த இருக்கார்.
ஏன்னா நீ ஒரு கேமராமேன், எடுத்து பார்த்துட்டு போயிரு.
இரு, நான் இதை
நண்டுக்குள்ள நண்டை பிடிக்கவா மீனை வெட்டவா?
ம் இருங்க இருங்க வரேன். வந்தது நண்டு பிடிக்கிறேன். இதை தூக்கி பார்ப்பேன்.
இப்போதான் என் கண்ணுக்கு நண்டை பார்த்துருக்கேன்.
ம்
நண்டு வேணுமா மீன் வேணுமா?
ரெண்டையுமே தாங்க.
ரெண்டுமே வராது. மீன் போனா போயிட்டு போகுதுடா, அப்புறம் விட்டு பார்க்குறேன்.
இவ்வளோ ஆட்டம் ஆட்டுறது நண்டு இருக்கான்னு தெரியலையே.
ஒண்ணுமே தெரியல.
அந்த மட்டை விழுந்துச்சு ஒட்டிக்கிட்டு.
உள்ள போய் பாருங்க.
திரும்ப அதை வச்சுக்குவோம். நாளை பின்ன வந்தால் நண்டு பிடிக்கலாம்.
நண்டு ஓடி போச்சுடா.
ஓடிச்சா?
அப்போ மீனை வெட்டு. மீன் என்ன வர வரைக்கும் உட்காந்துட்டா இருக்கேன்.
பாரு என்ன ஓடுதானு கலக்கி விட்டாயா தண்ணியை?
எடுத்து போட்டு கையை வச்சு தடவணும்.
சப்பட்டை சப்பட்டை வாயப்படாம கிடக்கடா.
நீ பார்த்து பார்த்த
முடியாடா. மட்டை அப்படியே பிடிச்சிக்கலாம், அப்படியே வெட்டு.
நீ
இங்கே வந்து அருவா அருவா கொடுங்க, நான் போய் வெட்டுறேன். மக்களை இந்த இடத்துல மீன் இருக்கா, வாங்க போய் வெட்டுவோம்.
தலையில வெட்டுறானா?
ஆ தலையிலலாம் வெட்ட மாட்டேன்.
நண்டு போயிருச்சு போ.
நண்டு போயிட்டா?
இங்கிட்டு தான் வந்துருச்சு.
எங்கே இருக்குதா?
ரெண்டு நண்டு வந்துருச்சு.
ரெண்டு நண்டா? பெருசா சின்னவன்?
அதுக்கு தான் கேட்டேன் நண்டை பிடிக்கவா மீன்.
ஏ நண்டு பிடிங்க தானே சொன்னேன். ரெண்டுமே வேணும்னு சொன்னா இல்லையா?
இரு மீன் இருக்கான்னு பேசு. அதுக்கு நீங்கள் வந்து பிடிச்சிங்க. அப்படியே தான் இருக்கு.
நிற்கிதா? இந்தாங்க
இந்த வட்டு
இங்கே வா.
வெட்டுங்க பார்ப்போம்.
இதுக்குள்ள வந்து வெட்டுக்கலாம். மட்டை எப்படி தான் வெட்டலாம்.
ஒரு ஆள் மட்டையை பிடிக்கணுமா, ஒரு ஆள்
இங்கே வாரு, இங்கே வாரு, இங்கே வாரு.
அந்த வேறு இருக்கு மீன் வேற.
ஆத்தாடி என்னத்த பந்தில் இருக்கு?
கேமரா இதுலேயே வச்சுக்கலாம்.
இந்த போயிடுச்சு.
இங்க
பார்த்துக்கிட்டியா மீனை?
இங்கிட்டு வந்துச்சு.
ஐயா தண்ணிக்குள்ள திரும்பிக்கிச்சியா? தாண்டி மீன் கையை தண்டி.
அந்த கையில் பிடிக்க முடியாது.
பகலில் பிடிக்கணும்னா அந்த மாதிரி ஏதாச்சும் மறைவாக இருந்தால் தான் அதில் பிடிக்கலாம். இல்லைன்னா பொந்துக்குள்ள கையை விட்டு பிடிக்கணும். இல்லை பிடிச்சிங்களா? காட்டுங்க கொண்டாங்க.
கை கொடுத்துட்டு வா.
கை கொடுத்துட்டு அப்படியே.
பிடிச்சல.
வணக்கண்டா மாப்பிள்ள.
சரி வாங்க, நாங்கள் பிடிச்சிட்டீங்களா? அந்த
இல்லை இல்லை, அவன் இறங்குற முன்னாடி செருப்பு அழுக்கா இருக்கு, இறங்கி கழுவி அதுக்கு போயிருச்சு அந்த புல்லுக்குள்ள.
எதுக்குலையா பார்த்தீங்களா? புல்லுக்குள்ள வச்சேன் பிடிச்சிட்டேன். இங்கே இருங்க,
பிடிச்சிட்டோம், நண்டு பிடிச்சிட்டோம். அருமையான நண்டு.
இது ஒரு சின்ன நண்டு. இதுக்குள்ள இறங்கினாக்கு இதுக்கு ஒரு நண்டு பிடிச்சிட்டான். அங்கெல்லாம் முள்ளாக இருக்கும், வாங்க போயிடும். இதே இந்த சரியான முள்ளு கிடக்க உள்ள.
அப்படியா?
ம் இங்கே இங்கே வா, இங்கே வா, ஒரு நண்டு இருக்குது. உள்ளே போயிடுச்சு, பொந்துக்குள்ளே போயிடுச்சு.
இந்த வர்றேன்.
கை விட்டு பார்ப்போமா உள்ள?
ம்,
உள்ளே விட்டு பார்ப்போம், எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல. இதுக்கு பால் நண்டுன்னு நினைக்கிறேன். ஓடலாம் நெளியுது. ஆ இதாருங்க உடஞ்சிச்சு. ஓட கழட்டு நண்டு. இல்லை மக்கள், இதே பால் நண்டு ஆறுங்க. வாங்க எடுத்துட்டு போவோம், ரசம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி கால் தரங்கள்லாம் இருக்குது. கையை விட்டு பார்ப்போம் உள்ளே போகுதானே. இந்த மாதிரி பொந்துக்குள்ள கையை விட்டாலே நிறையா நண்டு பிடிச்சிடலாம். தண்ணி கணக்கு உள்ளுக்க பார்ப்போம். இந்தா இருக்காருங்க. ஏ ஓடுது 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 ஓடுது.
அந்த இருக்க பக்கத்துல தண்ணி கிடக்கூடாது.
கழுவிட்டு போடு.
இங்கே வருங்க. இந்த கழுவிட்டு காமிக்கவா? ஏ இந்த ஒரு பொந்து இருக்கியா? இதுக்குள்ள விட்டு பார்ப்பேன்.
ம் விடு.
இப்போ பொந்துக்குள்ள கையை விட்டாலும் நிறையா நண்டு பிடிச்சிடலாம் போலயே. இந்த
அதைத்தான்டா நான் பிள்ளைன்னு சொன்னேன்.
மக்களை மக்களை இங்கே வாங்க.
மக்களே மக்களே இல்லை நண்பா.
நண்பா கேமரா
ஏ நண்பா, டே இங்கே போயில நண்பா என்ன இங்கே இருக்க இருக்க நண்பா என்ன மக்களே என்ன கடைசியில வாட வெண்ணெய்ன்ட்ட.
இந்த இருக்கியா மேலே அப்படிலாம் உட்காந்துருக்கு. ஏ ஆமாம், தவக்கு நல்லா காட்டு தந்தோம்ல. ஐயோ உள்ளே போயிடுச்சு. பொந்து கரெக்டாக பொந்து வாயிலே உட்காந்துருக்கும் போல. இந்த ஆட்டை பிடிக்காம மாட்டேன். ஆனால் கொஞ்சம் சின்ன சைஸ் நண்டுனே அது. ரசம் வைக்கிறதுக்கு தான் நல்லாயிருக்கும்.
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு இங்கே ஃபஸ்ட்டு மக்களே என்ன, அடுத்து நண்பா என்ன, கேமராமேன் என்ன, அடுத்து லாஸ்ட்ல வாடா இங்க வாடா அப்படின்ட்டு.
பதட்டத்தில் தான் நண்டு மேலே உட்காந்துருந்துச்சு. நான் கத்தன கத்தில் உள்ளே போயிடுச்சு.
அந்த கடுப்புல
எடுத்துக்கிட்டு வரேன். ஐயோ கடிக்கிறியா? கொண்டாண்டி கொண்டாண்டி கரை கொண்டாண்டி கிட்டத்தில் வந்துருச்சு, மேலே வந்துருச்சு. இந்த பாருங்க, இது ஒரு நண்டு. பைய கொண்டாங்க.
அது ஒரு நண்டு தானடா, ஏன்னா 10 நண்டு மாதிரி ஒரு இது ஒரு
ஒன்று ஒன்று ஒன்றுதான். இந்த மாதிரி பொந்துக்குள்ளெல்லாம் இருக்கும். வாங்க அடுத்த பந்தை பார்த்து போகலாம்.
அப்புறம் நண்டுனா பொந்து, நண்டுனா பொந்துக்குள்ளே இருக்கும். இல்லை
ஏன் ஊர் தெரியுமே, மேய்ஞ்சி தெரியும்னு அது பசிக்காதா நண்டுக்கு?
அது நைட் டைமே, அது நைட் டைமே
நண்டு போணுச்சு. இந்த முறையெல்லாம் வருது பாருங்க, முட்டையெல்லாம் வருது பாருங்க. இதுக்கு கையை விட்டு பார்ப்போம். இந்த செடி என்னன்னு தெரியுதா? இதான் கொட்டி கிழங்கு பிடிங்கிருப்போம்ல, அந்த செடி தான். இது பார்த்துங்க, அந்த பூவை பாருங்க. இதில் பிடுங்கண்ணா கிழங்கு இருக்கேன், பிடிங்கி காமிக்கிறேன்.
தண்ணிக்குள்ள விட்டு இரு.
நண்டை பிடிச்சிட்டு உங்களுக்கு பிடிங்கி காமிக்கிறேன். ஓகே, நண்டை பிடிச்சிட்டேன்.
என்ன மாம்பு
ஓகே, அழுகி காமிக்கிறேன். நல்லா அலசிக்கணும், மண் இருக்கும். இந்தாருங்க, இந்த மாதிரி தான் பிடிக்கணும். வந்துக்கல இந்த கிழங்கு பிடிங்க கட்டவா. ஐயா அத்துக்குச்சு, அத்துக்கிட்டு உள்ளே இருந்துருச்சு கிழங்கு. தடை பார்ப்போம் இருக்கான்னு. ஆ நண்டு இருக்கா? சரி வாங்க, நண்டு இருக்கா வாங்க. மக்கள் எந்த இருக்காருங்க அந்த கிழங்கு, கொட்டி கிழங்கு. இந்த மாதிரி தூ வேரில் தான் இருக்கும். சரி வாங்க போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான நண்டு வந்து பிடிச்சோம், ரசம் வைக்கிறதுக்கு தேவையானதை. சரி வாங்க போயிட்டு நம்ம ரசம் வைக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாமான்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. சமைக்கிறதுக்கு புளி மேலே ஊற போட்டுருவோம். ஏன்னா அது ஊறினா நல்லா இருக்கும்.
வர கோன் சவுண்ட் கேட்குற
நடு பற்ற வைக்கிற ஆள் அங்கிட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காரு.
அங்கே அடுப்பு ரெடி ஆகட்டும், அதுக்கெல்லாம் நம்ம இங்கே ரெடி பண்ணிடுவோம் எல்லாத்தையும். ஓகே, இங்கே போதும். இங்கே முதல்ல ஊற வச்சிட்டோம்னா அப்புறம் மற்ற எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்குலாம் அது ஊறிடும். சீரகம் சோம்பு இதையும் நச்சுக்கணும், இதில் போட்டு வச்சுக்கிறேன் வைக்கிறதெல்லாம்.
மழை பெறுவாங்க மழை.
அப்புறம் வேறு என்னத்தை வைக்கணும்? மிளகா, மிளகா மெயினாக வந்து மிளகா, காஞ்ச மிளகா. அதை அந்த காம்பை மட்டும் கிள்ளிவிட்டு அப்புறம் உள்ளே போட்டுக்குவோம்.
முதல்ல உலக்கைய கழுவுடா.
கழுவி தான் கொண்டாந்து வீட்டிலே கழுவி குப்பரை காய போட்டு எடுத்துட்டு வந்தேன்.
கழுவிட்டியா?
மிளகா போதுமாமா, எல்லாத்தையும் போட்டுருவா.
போடு எல்லாத்தையும்.
அப்போ தான் நல்லா காட்டமாக இருக்கும்.
ஆமாம், அப்போ தான் ரசம் காட்டமாக தான் இருக்கணும்.
இதுக்குள்ள அப்புறம் பூண்டு ரெண்டு எடுத்துக்கு வந்தேன், அதை உரிச்சு எடுத்துக்கிடுவோம். இந்த இருக்காருங்க.
அதெல்லாம் நச்சு போட்டு போடுறதே.
எது செஞ்சால் தெளிவாக செய்வியா? நக்கலையா?
சீரகம் சோம்பு பூண்டு அதை மூணை மட்டும் நல்லா வச்சுருக்கேன்.
பூண்டா?
ஆமாம், இந்தா இங்கே காமி.
அதுலேயும் மிளகா போட்டு நச்சுருக்க வேண்டியதானே ஒரு வழியா.
மிளகு வந்து தனியாக கொதிச்சு வரும்போது போடுவோம்யா.
அதில் போடு.
ஏய், அதை நச்சு எடுத்து வச்சுக்க முடியானே.
சட்டி வச்சுட்டு சட்டி காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிருக்குமா?
காஞ்சிருச்சுடா, ஊத்துறா.
இங்கே தானே வச்சேன்.
அது வச்சோன்னே காஞ்சிடும்.
தேவையான எண்ணெய்.
போத விடு.
இங்கே என்ன காமிக்கிறியா?
இன்னும் கொஞ்சம் ஊத்துறா.
என்னைய காமிடா, அவனை காமிச்சிக்கிட்டே இருக்க.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுவா?
ஆ,
போதும் போதும் போயிடுச்சு.
ம், எண்ணெய் காஞ்சோன்னா கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்குவோம். வெந்தயம் கடுகு ஏதாச்சும் இருந்துன்னா போட்டுக்குங்க.
ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஆமாம், லால்கி வீட்டில் என்னென்ன இருக்கோ எடுத்து போட்டுக்குங்க.
இல்லையா, அதை கடுகும் போடுவாயா, பார்த்துருக்கேன்.
இல்லையா?
கடன் போடுவா.
போட்டுறேன். கொண்டா போதுமா?
என்ன தர? போதும்டா.
அது போதும், அதை போய் எடுத்துட்டு வா.
இந்த வெங்காயத்தை யார் எடுத்துக்கிறது?
வீட்டில் அடுப்படியில் உங்க அம்மா கிட்டே நின்று நின்று பார்த்துக்கிட்டு இருப்பேன் போல.
வெங்காயத்தை போடு, வெங்காயத்தை போடுறா.
அடுத்து
நச்சு வச்ச வெங்காயம்,
வெங்காயத்தை போடு,
நச்சு வச்ச வெங்காயம்.
நச்சு வச்ச வெங்காயம், நஞ்சு போட வெங்காயம்.
அது என்ன இது மாதிரி பொரிச்சிருச்சு. அடுத்து என்ன?
அது இரு இரு இரு, வேண்டாம் வேணாம், இரு இரு, அது கொஞ்சம் லைட்டாக பொரிச்சுக்கிட்டாது.
தக்காளியை போடு. ஏன் கறி போயிடான்.
அடுத்து கறி பெருமையா தக்காளி இல்லையா?
கருகாது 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 கருகாது, இரு இரு, கருகாதுடா.
அது கறி இருக்குமையா. தக்காளியை போட்டுக்கிறோம். என்ன நாங்கள் மூஞ்சி தெரியுதே மூஞ்சி. ஆ
இது போடல தக்காளி.
கொஞ்ச நேரம் வதக்கிட்டு விடு.
ம், அது வதங்கினா நண்டை போட்டுக்கணும்.
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு
நட்டு வச்சு நண்டை போடணும் வதங்கினதுக்கப்புறம்.
இந்த வெங்காயத்தை நல்லா வலிச்சு விடு.
ம்,
லைட்டாக அப்படியே தள்ளி விடுங்க.
பேசலாமே. கட் பண்ணி
இது
தக்காளி போட்டு வதங்கினதுக்கப்புறம் வந்து நண்டை போட்டுக்கலாம். நண்டையை பார்த்தீங்கன்னா வதக்கி எடுத்துக்குவோம் லைட்டாக. ஓகே, நண்டை லைட்டாக வதக்குவோம்.
தண்ணி வதக்கு
நம்ம அரைச்சி வச்ச அரவை வந்து உள்ளே போட்டுக்கலாம்.
டக்குன்னு தள்ளி விட.
புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
மஞ்சத்தூள் போடல.
அது போகணும்.
அது வந்து போட்டுக்கலாம் லைட்டாக.
எப்போ போடுவீங்க?
தப்பதான் ஒரு கொதி கொதிக்க போடுவோம்.
ஊற்றுனதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவுல nandu rasam நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம்.
அதான் nandu rasam உங்களுக்கு எவ்வளோ தேவையோ வச்சுக்க வேண்டியதானே.
ஆமாம், ஆளுக்கு ஏற்ற மாதிரி
போதும்.
ஊற்று.
ஊற்றி தள்ளுங்க. ஊற்றுற நல்லா nandu ரசத்துக்கு தண்ணி நல்லா நிறைய ஊற்றலாம்டா. நல்லா கம்ம கம்ம கம்மன்னு ஊற்றி விடு. அவ்வளோதான் அவ்வளோதான் ஊற்றி விடு.
இது இப்போயே நல்லா வாசனையாக தான் இருக்குது அரைச்சி போட்டோன்னே.
அதுக்கு தான் ஃபஸ்ட்டே அது போடணும்.
ம்,
ம் ஓகே, போதும் போதும், தண்ணி போதும்.
போதுமா தண்ணி?
போதும் போதும்.
சரி, அடுப்பு எரிச்சு.
ஓகே மக்களை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டுட்டு அதை நல்லா மூடி வச்சுட்டோம். அதை நல்லா கொதிச்சு வரும்போது நான் உப்பு போட்டுட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதேன்.
ம், தெரியுதானே?
சூப்பராக தெரியுதுங்க
ம்
இப்படி. ஓகே மக்களை பார்த்தீங்கன்னா கொதிச்சிருச்சு நல்லா.
அப்படிலாம் போடல.
லைட்டாக வந்து மஞ்சத்தூள் போட்டுக்குவோம்.
ம், போடு மச்சான்.
போதும் போதும்.
அது மஞ்சத்தூள் எதுக்குன்னா அது கவுச்சி வாடை வராமல் இருக்குது தானே.
அது கவுச்சி அடிக்காமல் இருக்கிறதா.
ஓகே,
கலர் தண்ணி போடுவா. என்ன கொஞ்சம் போடு மச்சான்.
உப்பு போடுவோம்.
உப்பு போட்டுக்கங்க. ம்
ம், போதும்.
போதும்.
உப்பு இருக்கான்னு பாருங்கள்.
எனக்கு பேனா உப்பு பட்டி எப்படா உப்பு கரையாக
ம், நல்லா இருக்கு.
ஓகே, நல்லா இருக்கா? ஓகே, ஒரு இன்னொரு கொதி கொதிச்சோன்னே அதுக்கு லைட்டாக கொத்தமல்லி இருக்குது.
இன்னொரு கொதி கொதிக்க எடுக்கும்.
அந்த கொத்தமல்லி போட்டு மேலாப்பில் போட்டுட்டு அப்படியே இறக்கிற வேண்டியது.
என்ன என்ன
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து திறந்து பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க எப்படி கொதிக்குதுன்னு.
திறந்து பார்த்த மாதிரி.
இப்போ வந்து நம்ம இறக்கிக்கலாம். டேஸ்ட். ம் வாங்க போவாங்கட்டு.
கணேஷ் ஹாப்பி என்னாச்சு? நல்ல பொட்டல் நோண்டி வைடா. நல்ல பொட்டை கட்டல.
பட்டில் வச்சுட்டே வருங்க.
ம்
நீங்கள் திறந்துக்கோ, மூடி நல்லா சூடாக இருக்குது. இங்கே பாருங்க, உள்ளே பாருங்க, nandu ரசத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம் உள்ளே எப்படி நுழைஞ்சா பார்க்க முடியும்?
ரசம் வந்து ஊற்றி குடிக்கிறது வந்து மட்டைலாம் குடிக்க போகிறோம். அதுக்கு வந்து இலை மட்டை வெட்டிக்கலாம். அப்போ தான் அந்த மடக்கலாம் நல்லா. வாங்க, இந்த மாதிரி மட்டை வெட்டிக்கிட்டோம்னா வச்சுங்களேன், இதில் வந்து ஒரு கிண்ண மாதிரி செய்யலாம். நான் செஞ்சு காமிக்கிறேன் வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த சூப்பு குடிக்கிறதுக்கு, ரசம் குடிக்கிறதுக்கு, பட்டை பிடிக்கிறது எப்படின்னு சொல்லி தரேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வெட்டிக்குங்க. நல்லா இலை மட்டையாக இருக்கணும். நல்லா வந்து மடித்து இதாருங்க, இந்த மாதிரி மடிச்சுக்கணும்.
ஒரு வீடு எடுத்துட்டு
இந்த மாதிரி மடித்து ஒன்று ஒன்றா அப்படி அடுக்கணும்னா வச்சுங்களேன், நல்லா அப்படி வந்துடும்.
நேற்று 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போனேன். கயத்தலுக்கு போனேன். அந்த மாதிரி நான் ஏன்டா போய் காட்டுக்கு போனேன் சொல்ல போகிறேன்.
ம் இந்த மாதிரி தேவையில்லாத மட்டை அப்படி கிழிச்சிடுங்க.
டம்ளரில் ஊற்றி குடிச்சிட்டு போயிடுவேன்.
இந்த மாதிரி மடக்கிட்டிங்கன்னா அழகாக வந்துடும்.
இந்த காலத்துல நான் ஏன்டா மட்டை வெட்டணும்?
அப்படியே ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா ரசம் வச்சுக்கோங்க.
12 மணிக்கு இங்கே 12 மணிக்கு கூட
இந்த பட்டையெல்லாம் குடிக்க போகிறோம். ஊற்றியா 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 தோசை பிள்ளை இருங்க.
ஊற்றியா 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 குடிக்கிற மாதிரி குடிக்கிற மாதிரி குடிடா.
யாருங்க அதில் ஊற்றுங்க. கொஞ்சோண்டு ஆறட்டும். நல்லா சூடாக கொதிக்க கொதிக்க இருக்குது.
இங்கே இங்கே பாரு.
அங்கிட்டு சாய்க்காதீங்க, ஊற்றி போயிடும். அப்படி வச்சுங்க.
ம், இங்கே பாரு இங்கே பாருங்க எப்படி லைட்டாக ஊதிட்டு
ஆற சூட்லேயே குடிச்சிடணும்.
எப்படியா இருக்குது? நான் குடிக்க போகிறேன்.
ம்.
வேறு லெவல்.
நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு.
நீயா எங்கே ஓம்பிட்டு தட்டு அந்த அது அதில் ஊற்றுங்க, அதில் ஊற்றுங்க.
போதும். அது மட்டும் இல்லை. வேணாம் விடு.
நான் குடிக்கிறவா.
குடி.
ம், அருமை.
ம்.
மோந்து ஊற்றிக்கணும்.
நீ வேணுமே.
இல்லை இல்லை, அது இல்லை மடக்கி முடியாது மட்டையை
அடுத்து வெங்கட்டை எடுத்துரு.
எப்படி?
லைட்டாக.
மடக்கி தட்டு. அப்படி மடக்கி தட்டு.
அப்படிதான் அழகா.
அப்படியா? போதும் போதும் போதும்.
போதும், வடிய போதும், வடிய போதும், வடிய
சரி,
எனக்கு இதெல்லாம் குடிக்க
போதும்.
நீங்கள் ஃபஸ்ட்டு பழகுறனால கொஞ்சம் ஊற்றுறேன் உங்களுக்கு.
தெரியாது. எனக்கு குடிக்க தெரியாது.
ஏன்னா நாங்கள் மட்டும் டெய்லி பழகி வச்சிருக்கோம்ல.
இருந்தாலும் நீங்கள் பழைய காலத்தால் 90s kids.
ஆடா பாவியலா.
சூப்பராக இருக்கு.
உங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி இப்படி இந்த ஆங்கில இருக்கணும், கரெக்டாக ஒடுக்கமாக இருக்கணும்.
ஊத்துது.
என்ன காமிங்கள இப்படி பிடிக்கணும் மட்டை, அந்த தொட்டி மாதிரி பிடிக்கணும்.
போதும் போதும்.
அதுக்குள்ள வேறு ரசம் கணக்காக உள்ள ஆடுதா அந்த மாதிரி, அப்போ தான் ஒழுகாது.
ஆய் உழைச்சிருச்சு.
மழை காலத்தில் இந்த மாதிரி ரசம் வச்சு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது. சளி காய்ச்சல்லாம் போயிடும், இருமல் எதுவுமே வராது.
இருமல் எதுவும் வராது.
ஒரு இடம் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள்.